இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இஞ்சி மரப்பா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 1/4 கிலோ இஞ்சியை வாங்கி நல்லா கழுவிட்டு தொலியை சீவிட்டு 2 தடவை கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைக்கணும். நம்ம வந்து ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் வந்து 2 கப்பு சீனி போடுறோம். இஞ்சி வந்து 1/4 கிலோ நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு 3/4 கிலோ சீனிக்கிட்ட நான் போடுறேன். ஏன்னா 1 கிலோ இஞ்சி நம்ம போட்டோம்னா 5 கிலோ சீனி போடணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப காரம் இருக்காது. இப்போ இஞ்சியை வந்து நல்லாவே நான் அரைச்சி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் நல்லா வலுவலுன்னு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக இருக்குது. இதை நம்ம வந்து கழுவி இதில் ஊற்றி விட்ருவோம். தண்ணி வந்து இதுக்கு 1 டம்ளர் ஊற்றுறேன். தண்ணி 1 டம்ளர் போதும். இதை வந்து நல்லா நம்ம மிட்டாய் பதத்துக்கு காய்ச்சணும். நம்ம இதை ஒன்றா போட்டு இப்படியே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கெட்டியாக வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை இறக்கணும், பார்க்கணும். நம்ம இஞ்சி மிட்டாய் வந்து இந்த மாதிரி பொங்கிக்கிட்டு வருது. இந்த சமயத்தில் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிடுறோம். நெய்யை ஊற்றிட்டோம்னா பொங்கவும் செய்யாது, நமக்கு வந்து இது நல்லது. நம்ம இன்னுமே வந்து நம்ம நெய் ஊற்ற போகிறதில்ல. ரொம்ப பொங்கிக்கிட்டு வர்றதுனால நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி நம்ம அப்படி வச்சிட்டோம்னா நம்ம ரொம்ப பொங்காது. இது இன்னும் வத்தணும். இந்த மாதிரி இப்போ தான் கொதிச்சு வருது. இன்னும் வந்து ஒரு 10 நிமிஷம் போல் வத்தணும். நம்ம நல்லா இறக்குறப்ப தான் வந்துருச்சு. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படி கிண்டுவோம். இந்த அளவுக்கு வந்துருச்சு. நம்ம மிட்டாய் பதத்தை விட கொஞ்சம் முன்ன கூட்டி எடுத்துடணும். நம்ம மிட்டாய் பதத்தை எடுத்தோம்னா நம்ம கடுக்கடுக்குன்னு போயிடும். இது வந்து அதை விட கொஞ்சம் முன்னாடியே இறக்கிடணும். அடுப்பை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் அப்படி கிண்டிக்கிட்டு இருப்போம். கிண்டிட்டு அப்புறமா தட்டில் நெய் தடவி வச்சுருக்கோம், அதில் தூக்கி ஊற்றுவோம். நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கோம், அதில் வந்து இதை தூக்கி ஊற்றுறோம். இது நல்லா வந்து ஒரு 2-3 மணி நேரம் ஆறட்டும். நம்ம ஊற்றினோன்னு எடுத்துடக்கூடாது. ஒரு 3 மணி நேரமாவது இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து இதை பீஸ் போடணும். நம்ம வந்து இஞ்சி மரப்பா செஞ்சிட்டோம். அதை வந்து இப்போ பீஸ் போட்டு வச்சுக்கிறோம். சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம அப்படி வெட்டி வச்சுருவோம். காஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம இந்த இஞ்சி மரப்பா வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு பெரிய ஆளுகளுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லது. வயிறு வந்து ஊத்தமாக இருக்குது, வாந்தி வருது, நமக்கு வந்து சரியாக செமிக்கலை அப்படின்னா இதில் ஒரு துண்டை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்போக்கி நமக்கு சீரண சக்தி ஆயிரும். நெஞ்சை கரிச்சிக்கிட்டு இருக்குது, உமட்டிக்கிட்டு இருக்குன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு இஞ்சி மிட்டாய் எடுத்து ஒரு பீஸ் கடித்து சாப்பிட்டாலே போதும். அதுக்கு தான் நம்ம இனிப்பு வந்து நிறையா போட்டு வச்சுருக்கேன். இனிப்பு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா உரப்பாக இருக்கும். பெரிய ஆளுங்க சாப்பிடலாம், சின்ன பிள்ளைய சாப்பிடாது. இது என்ன ஆறுச்சுன்னா நம்ம வாட்டுக்கு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு மாதத்துக்கு கூட வரும். அது வாட்டுக்கு பிரிட்ஜில் கூட வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.